எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வரகரிசி வச்சு ரொம்பவே சாஃப்டான இடியப்பம் ஈஸியாக எப்படி பண்ணலாங்கிறது தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்துக்கிறேங்க. வரகரிசி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம நார்மல் அரிசியில் பண்ணுற மாதிரியே சாதம் வடிக்கிறதும் சரி, ஊற வச்சு அரைக்கிறதும் சரி, எல்லாமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த வரகரிசி சாமையெல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு கிட்டத்தட்ட கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போ வந்து நான் ஒரு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாங்க. நம்ம வாஷ் பண்ண இந்த வரகரிசியை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 8லேருந்து 10 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். எனி மில்லட் நம்ம நல்லா ஊற வச்சு சமைக்கிறது தான் நல்லதுங்க. ஸோ அதனால் ஊற வச்சாச்சு. மறுநாள் காலையில் நான் நைட்டு ஊற வச்சேன். காலையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எனக்கு ஊறி போய் இருந்தது. இதிலிருந்து தண்ணியை எல்லாத்தையுமே சுத்தமாக நம்ம வடித்து எடுத்துடணுங்க. இப்போ நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்கன்னா ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா காய வச்சு அப்படியே அந்த ஃபேன் காற்றுலையே உலர வச்சு எடுக்கலாம். எனக்கு வந்து இங்கே அந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியாது, ஃபேனெல்லாம் இல்லைங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் நான் இப்படி சேர்த்துட்டு ஒரு 1 மணி நேரம் நான் அப்படியே விட்டுருவேங்க. அதுவாகவே தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வடிஞ்சு காஞ்சு நமக்கு கிடைக்கும். கையில் நீங்கள் எடுத்து பிடிச்சிங்கன்னா அந்த மாதிரி ஒரு செகண்ட் நின்றுட்டு நம்ம உதுத்தோன்னா அப்படியே உதிரணும். ஸோ இப்போ இதை வந்து அப்படியே நான் பெரிய மிக்சி ஜாரில் தான் சேர்க்க போகிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி கொண்டு வந்துடலாம். நம்ம ஊற வச்சு தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோன்னா நல்லா ஃபைன் பவுடராக நமக்கு கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம வீட்டிலலாம் இடியப்ப மாவு அரைக்கும் போது பச்சரிசியை ஊற வச்சு காய வச்சு பண்ணுவோம் இல்லையா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஸோ இந்த ஸ்டெப் கண்டிப்பாக பண்ணுங்கள். நல்லா உங்களுக்கு என்ன சொல்ல தப்பாகாமல் கரெக்டாக வரும். ஸோ இதை வந்து நம்ம வடிகட்டணும், ஐ மீன் சலிச்சு எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நான் வெந்நீர் வந்து சூடு பண்ண வச்சிடுறேன். ஒரு கப் வரகரிசி எடுத்தோம். அதுக்கு நம்ம இப்போ அரைச்ச மாவுக்கு பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் இந்த கப்பில் தான் வரகரிசி அளந்து எடுத்தேன். அதே கப்லேயே தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் வந்து நல்லெண்ணெயும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிக்கணும். அதை இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம்.
தண்ணி கொதித்து ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வரகரிசி மாவை சலிச்சு கொண்டு வந்துடலாங்க. ஃபைன் சல்லடையாக இருந்தாலும் ஓகே தான். எனக்கு இந்த மாதிரி வடிகட்டி இங்கே கிடச்சிது. இதில் வந்து தேங்காய் பால் எடுக்கிறது, இந்த மாதிரி வடிக்கிறது, சலிக்கிறது எல்லாமே ஒரே இதுலேயே பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி கையிலேயே நான் வந்து அப்படியே கொஞ்சம் அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும், கையில் உதிர்த்து விட்டு இந்த மாதிரி தட்டுனோன்னா நல்லா நமக்கு வந்து சலிச்சு வரகரிசி மாவு வந்து நல்லா ஃபைன் பவுடராக நமக்கு கிடச்சிரும். ஸோ இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருந்தது லாஸ்ட்டில் கொஞ்சம் குருணை குருணையாக இருந்தது. கையில் இந்த மாதிரி அழுத்தும் போது அதுவுமே நல்லா வடிகட்டி வந்துருச்சுங்க. இப்போ பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, நல்லா இது வந்து பதப்படுத்தி எடுத்து வைக்கிற வரகரிசி மாவு தான். இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் வருத்தி எடுத்து வச்சா கூட நல்லாயிருக்கும். ஆனால் நான் அப்பப்போ பண்ணிப்பேங்க. எனக்கு இங்கே கனடாவில் பார்த்தீங்கன்னா மில்லட் மாவு, மில்லட் அவல் இதெல்லாம் அவ்வளோவா கிடைக்காது. அதனால தான் நான் வீட்டிலையே ரெடி பண்ணிப்பேன் எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு விஸ்க் வச்சு இந்த மாதிரி அடுப்பு மீடியம் ஃப்ளேமை விட கம்மியாக வச்சுட்டு கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் கிளறிக்கிட்டே இருந்தோன்னா மாவு வேக வேக நல்லா அப்படியே பந்து மாதிரி திரண்டு வரும். நார்மலாக நம்ம இடியப்ப மாவு இந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ நீங்கள் இடியப்ப மாவு பச்சரிசி மாவில் பண்ணியிருக்கீங்கன்னா அதே ப்ரொசீஜர் தான். இந்த மாதிரி கொஞ்சம் கைவிடாமல் கிளறிட்டு மாவு வெந்து வந்ததும் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். முதல்ல இருந்ததை விட இப்போ மாவு வந்து வெந்து அந்த விஸ்கோட அப்படியே சேர்த்து சுற்ற ஆரம்பிக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதாங்க. கையில் நீங்கள் வந்து லைட்டாக தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கும். அப்போ மாவு வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நான் கொஞ்சமாக இப்படி எடுத்து உருட்டி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த வரகரிசி மாவு. நம்ம வீட்டிலையே ஊற வச்சு பவுடர் பண்ணி எடுக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம இடியப்ப தட்டில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெல்லாம் க்ரீஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இடியப்பம் பிழியறதுக்கும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. மாவும் பார்த்தீங்கன்னா கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டில் இருக்கும். இதை வந்து குட்டி குட்டியாக நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இந்த உரலில் போட்டு பிழியும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக நல்லெண்ணெய் வந்து நம்ம சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக மாவு நல்லா சூடாக இருக்குது. எனக்கு பழகிட்டதுனால நான் அப்படியே கை பொறுக்க பொறுக்க சூட்டில் இருக்கும்போது பண்ணிடுறேன். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா பொட்டேட்டோ ஸ்மாஷர் இல்லை கரண்டி ஏதாவது வச்சு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டி வச்சுக்கிட்டோன்னா நம்ம பிழியும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்கிட்ட இந்த இடியப்ப உரல் இருக்குது. அதுக்கப்புறம் என் தங்கச்சி வந்து இந்தியாவுக்கு வந்தப்போ அந்த உட்டில் ஆனது, மரத்தினால ஆயிருக்கும் இல்லையா, எங்கள் அம்மாலாம் அதில் தான் செய்வாங்க. ஸோ அந்த உரலை எனக்கு கொடுத்தா நான் அதுலேயும் செஞ்சு காட்டுறேன். ஸோ இப்போ வந்து தட்டில் நம்ம டைரெக்டாக இடியப்பத்தை பிழிஞ்சிட வேண்டியது தான். நான் பிழியும் போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஈஸியாக பிழியிற மாதிரியும் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அரிசி மாவில் செஞ்ச இடியப்பம் டேஸ்ட்டு தான் இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கப்புறம் அரிசி மாவில் செய்யவே மாட்டீங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப சின்ன வயசில் நம்ம இந்த மாதிரி மில்லட்ஸில் வந்து சேர்த்து கொடுத்து பழக்கிட்டோன்னா அவங்க வளர வளர அவங்களோட ஸ்டொமக்கெல்லாம் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் மில்லட் சாப்பிட்றதுக்கு பழகிக்கும். இந்த இடியப்ப உரல் தான் சொன்னேன் நான் வந்து. இதில் செய்கிற இடியப்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபைனாக இருக்கும். அந்த நூடுல்ஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஃபைனாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் இதுலேயும் நான் வந்து ஒரு 2-3 இடியப்பம் பிழிஞ்சு ரெடி பண்ணிக்கிட்டேங்க. இப்போ இந்த தட்டை எல்லாத்தையுமே ஸ்டாண்டில் வச்சுட்டு இட்லி குக்கரில் ஆல்ரெடி நான் வந்து தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதில் இதை டைரெக்டாக சேர்த்துட்டு 6லேருந்து 8 நிமிஷம், 8 நிமிஷம் நீங்கள் வந்து இதை ஆவியில் வேக வச்சிங்கன்னா நல்லா பூ போல் சாஃப்டான வரகரிசி இடியப்பம் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் இது வந்து 8 மினிட்ஸ் டைமர் கூட வச்சுட்டேன். ஸோ that இது முடிஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம நல்லெண்ணெய் வந்து தட்டில் க்ரீஸ் பண்ணி பண்ணதுனால இது சுத்தமாக கையில் ஒட்டாமல் சூப்பராக வரும். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம மில்லட்டில் வந்து செய்கிற எனி ரெசிபி ஆவியில் வேக வைக்கும்போது இம்மீடியட்டாக நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் சூடு குறைஞ்சதுக்கப்புறமா நம்ம தொட்டோன்னா கையில் பிசு பிசுன்னு ஒட்டாமல் கரெக்டாக வருங்க. இப்போ நான் ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு வேக வச்சு. இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. இப்போ இது எல்லாத்தையும் தட்டில் இருந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம இடியப்பம் வந்து ரெடி பண்ணிட்டோன்னா, நீங்கள் முன்னாடியே பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சா கூட 2 நாள் இந்த இடியப்பம் கெட்டு போகாது, சூப்பராக இருக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, முந்திரி வந்து ஆப்ஷனல் தாங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயமும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாட்டி சேர்க்க வேணாம். கேரட் வந்து ரொம்ப ஃபைனாக கட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 நிமிஷம் வதக்குனாலே நல்லா வெந்து வந்துடும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சோன்னா நல்லா டக்குன்னு எல்லாமே வெந்து வந்துருங்க. இப்போ ஒரு இடியப்பத்தை நல்லா இந்த மாதிரி உதுத்துறலாம். நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற பேச்சு எல்லாமே இந்த இடியப்பம் கேட்கும். நீங்கள் எப்படி உதுத்தாலும் நல்லா நூடுல்ஸ் மாதிரி தனித்தனியாக உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குங்க.
இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுட்டு இப்போ வேக வச்சிருக்கிற இந்த காயோட துருவின தேங்காய் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நான் சம்டைம் என்ன பண்ணுவேன்னா வெறும் தேங்காய் மட்டும் சேர்த்துட்டு நல்லா தாளிச்சிட்டு அது கூட இந்த இடியப்பத்தை வந்து உதுத்து சேர்த்துருவேன். அப்போ நம்ம தேங்காய் சேவையெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தேங்காய் சாதம் டேஸ்ட்லேயே சூப்பராக இருக்கும். நான் காய் ஏதாவது சேர்க்கணுங்கிறதுனால கேரட் சேர்த்துருக்குறேங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி பசங்களுக்கு என்ன காய் சேர்த்தா பிடிக்குமோ, இல்லை காய் சேர்க்க வேணாம் வெறும் தேங்காய் மட்டும் சேர்த்தா போதும்னா தேங்காய் மட்டும் சேர்த்தாலே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. இதை இப்படியே சர்வ் பண்ணிடலாம், நல்லாயிருக்கும். இல்லைனா கொஞ்சமாக தேங்காய் சட்னி வச்சு கூட கொடுக்கலாம், அதுவும் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லாயிருக்குங்க. அடுத்ததாக நான் வந்து பச்சை பயிறு ஊற வச்சு வெறும் உப்பு மட்டும் சேர்த்து வேக வச்சு ரெடி பண்ணியிருக்கிறேங்க. இது கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வெந்திருக்கணும், ஆனால் ரொம்ப குழைய இருக்கக்கூடாது. நம்ம சுண்டல் விட கொஞ்சம் அதிகமாக வெந்திருக்கணும். அவ்வளோதான். ஈக்குவல் அமௌண்ட் தண்ணி வச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி வெந்து வந்துடும். இதில் வந்து தேங்காய் பூ, சர்க்கரை இது மட்டும் சேர்த்து அப்படியே சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ புட்டு, பச்சை பயிறு புட்டு, கடலை மட்டும் வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். வாழைப்பழம் இருந்ததுன்னா அதுவும் சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு தேங்காய் பால் காம்பினேஷன் தான் இடியப்பம், தேங்காய் பால், அதுக்கப்புறம் சர்க்கரை, துருவின தேங்காய் சேர்த்துட்டு இது வந்து ஆல் டைம் ஃபேவரட். என் பொண்ணுக்கு வந்து இது நீங்கள் 3 வேளை கொடுத்தாலும் அவள் ஆசையாக சாப்பிடுவா. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.